தரணிக்குளத்தில் உயிரிழந்த சிறுமியின் வீட்டுக்கு முன்பாக கவனீர்ப்பில் ஈடுபட்டவர்கள் பின்னர் பேரணியாக தரணிக்குளம் போலீஸ் நிலையம் வரை சென்று சிறுமியின் உயிரிழப்புக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரி இடம்பெற்ற போராட்டத்தின் போது இவ்வாறான நிலை ஏற்பட்டது. தாண்டிக்குளம் இரணை இழுப்பைக்குளம் பிரதான வீதியை மறித்து சுமார் அரை மணி நேரம் பிரதேச மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பிரேத பரிசோதனையில் உள்ள தீர்ப்பு தான் என்ன? அஞ்சு நாட்களாக வீட்டுல காண இல்லை. இந்த மரணம் எப்பாறு வந்தது? இந்த போதையால சூழப்பட்டிருக்கிற தரணிக்குள கிராமத்துக்கு ஒரு விடிவை கொண்டு வந்து காப்பாத்துவீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த சாவுல எங்களுக்கு சரியான சந்தேகம். அந்த பிள்ளைக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. முதலாவது எங்கட ஊர்ல கஞ்சாவும் கசிப்பும். பெண்கள் வந்து ஆறு மணி ஆகினா அந்த எங்கட ரோட்டு வழியில போக முடியல. அதனால எங்கட பெண்களுக்கு உண்மையாவே பாதுகாப்பு இல்லை.
சிறுமியின் மரணம் தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என வவுனியா பிராந்தியத்துக்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சகர் வழங்கிய வாக்குறுதியினை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதேவேளை சம்பவம் தொடர்பில் சிறுமியின் உறவினர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தரணிக்குளம் போலீசார் தெரிவித்தனர்.